ஸோ பரணி நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமைய போகுதுன்ற போது நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பாசிட்டிவ் அப்படி எடுத்துக்கலாம். கம்ப்ளீட்டாக பாசிட்டிவாக இருக்க போகுது.
ம்
அவங்களுக்கு இந்த சனி பயிற்சி நடந்தாலும் சரி, என்ன மாதிரியான ஒரு இந்த ஷேடோ ராகு கேது பயிற்சி அந்த விஷயங்கள், தசா புக்தி இதெல்லாம் வந்து ஆஸ்ட்ராலஜி படி பார்ப்பாங்க. மேபி பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அதெல்லாம் இவங்களுக்கு எதுவும் எஃபெக்ட் பண்ண போகிறதில்ல. இவங்க என்ன நல்லது செஞ்சாலோ அதுக்கான நல்ல வாய்ப்புகள், நல்ல விஷயங்கள் தான் இவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ எதுவும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்கள அஃபெக்ட் பண்ணாது. அண்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க ஏதாவது ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணி அவங்க அடுத்த லெவலுக்கு போயிட்டா நல்லது.
ம்
ஸோ அதுக்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக வரும். இப்போ வந்து ஓவர்சீஸ் ஜாப் போகணும்னு ட்ரை பண்ணுறாங்க, ஒரு புதிய தொழில் தொடங்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க, இல்லை ஒரு குடும்பம் அமைச்சிக்கணும், ஒரு கல்யாண வாழ்க்கையை நோக்கி நம்ம போகணும், அடி எடுத்து வைக்கணும், எந்த மாதிரியான விஷயம் செய்யணும்னு நினச்சாலும் அதற்கான முயற்சி இவங்க வந்து பிளான் பண்ணிட்டாங்கன்னா, முயற்சி எடுக்கிறாங்கன்னா, ஸோ அதுக்கான வாய்ப்புகளை வந்து அவங்களுடைய தெய்வங்கள் இல்லை யூனிவர்ஸ் அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். ஸோ அப்போ எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்க போகுது. பெஸ்ட்டாக அமைச்சிக்க வேண்டிய பொறுப்பும் அவங்க கிட்ட இருக்கும். ஸோ அதுபடி அவங்க பாசிட்டிவிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் எடுத்துக்கணும். நல்லதே நடக்கும் அப்படின்றத மட்டும் எடுத்து செய்கிற காரியம் எல்லாமே நல்லதை நோக்கி தான் போகுது, நல்லதை மட்டும் தான் செய்யணும். இந்த மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். இது ஒரு தாரக மந்திரம் மாதிரி எடுத்துக்கிட்டா போதும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவிட்டியாக அமையும்.
ஓகே. அதே மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் அந்த ஏழரை சனியினோட தாக்கம் எப்படி இருக்கும் மேம் இவங்களுக்கு?
ஸோ இவங்களுக்கு அது அந்த தாக்கம் பெருசாக இருக்க போகிறது இல்லை அப்படின்னு தான் தெரியுது. இவங்க நல்லது செஞ்சால் கண்டிப்பாக இவங்க நல்லதாக நடக்கும். அதை பற்றிலாம் இவங்க பயப்பட வேண்டாம், பாதர் பண்ணவே வேண்டாம். நிறைய அன்னதானங்கள் செய்கிறது, தான தர்மங்கள் செய்கிறது, நல்ல விஷயங்களை ஸ்ப்ரெட் பண்ணுறது, இதை ஃபோக்கஸ் பண்ணால் போதும். ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு அதான் கிடைக்கும். ஸோ மறுபடியும் வேறு எதை பற்றியும் பயப்பட வேண்டாம். மூவ் ஃபார்வர்ட் பண்ணணும். அதாவது ஃப்யூச்சருக்கான விஷயங்களை பண்ணால் போதும். நம்மளுக்கு இதெல்லாம் இப்படி நடந்திருக்கே, இனிமேல் நடக்குமா அப்படியெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். நல்லது மட்டும் யோசிச்சா போதும்.
பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பிளஸ்ஸான விஷயங்கள் நடக்க போகுது?
ஸோ ப்ளஸ்ஸான விஷயங்கள் பார்க்கும்போது ஃபேமிலி யூனிட்டி, குடும்பம் வந்து குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்து சில செயல்களில் ஈடுபடுறது, குடும்ப ஒற்றுமை, இதெல்லாம் அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். அண்ட் குடும்பத்துக்கு தேவையான பணம் ரீதியான, பொருளாதார ரீதியான விஷயங்களை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்க. அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது நீட்ஸ் இருக்குது அப்படின்னா இவங்களால அது பூர்த்தி ஆகும். ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமையும். அண்ட் நிறைய பேருக்கு குடும்பத்தினுடைய கம்ப்ளீட் சப்போர்ட் கிடைக்கும்.
மைனஸ் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் மேம்?
ஸோ இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது உணர்வுபூர்வமாக இவங்க எங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். புதிய நபர்கள்கிட்டலாம் இமோஷ்னலி அட்டாச் ஆகாமல் இருக்கிறது நல்லது.
ம்.
அண்ட் புதிய லவ் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு மைனஸாக அமைய வாய்ப்பாயிடும்.